தக் லைஃப் உடைய பட்ஜெட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கமல் சார், மணி சார் சம்பளம் இல்லாம 117 கோடி ரூபா அந்த படம் வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்ன்றாங்க. ஒரு டிஜிட்டல் மட்டுமே 144 கோடி ரூபாய்க்கு வந்து அமேசான் வித்துருக்கு. ஸோ ஆன் ஸ்பாட்ல இவங்களுக்கு 20 கோடி ரூபா லாபத்துல இருக்கு. கிட்டத்தட்ட 250 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணியிருக்காங்க. பட் தியேட்டருக்கெல்லாம் அந்த படம் ஓடல, டிசாஸ்டர் ஃபெயிலியர்ன்றது உண்மைதான். வத வத வதன்னு நம்ம படம் எடுத்துக்கிட்டே இருக்கோம். அத்தனை படத்தையும் எங்க போய் எஃப்எம்எஸ் சுத்துறோம், எஃப்எம்எஸ் சுத்துறோம்னு சொன்னா அவனும் அங்க மலேசியால சிங்கப்பூர்ல அந்த படம் போட்டா யாரும் பார்க்க மாட்டாங்க, விலைக்கு வாங்க மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. அப்போ திரும்பவும் நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, ஒரு தரமான படம், நல்ல படம். இளம் இயக்குநர்கள் வந்துட்டே இருந்தா தான் நல்லா தான் இருக்கும். அவங்க தான் புதுசு புதுசா ஏதாவது யோசனை இருப்பாங்க. பட் பெரிய பிரச்சனை ஒண்ணு இருக்கு.
ஓடிடி வந்து புது படங்களோட வரவை வந்து எப்படி சார் டீல் பண்றாங்க?
ஓடிடி வந்து முன்ன வந்து இது வந்தபோது கொரோனா காலத்துல வந்து எல்லாரும் படம் அதுலதான் பார்த்தாகணுன்ற கட்டாயம் வந்துச்சு. அந்த கட்டாயத்தினால வந்து அவங்க எல்லாருமே வந்து ஓடிடில வந்து போட்டி போட்டுக்கிட்டு நிறைய விலை கொடுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு ஒரு படம் வந்து பாத்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு தக் லைஃப் எடுத்தீங்கன்னா, தக் லைஃப் உடைய பட்ஜெட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கமல் சார் மணி சார் சம்பளம் இல்லாம 117 கோடி ரூபா அந்த படம் வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்ன்றாங்க. அந்த படத்துடைய, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த கம்பெனில வந்து one of the partner share ஹோல்டரா இருக்காங்க. அதனால அவங்க ரெண்டு பேருக்கு சம்பளம் போட்டுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த படம் வந்து சேட்டலைட் டிஜிட்டல் எல்லாம் வரும், டிஜிட்டல் மட்டுமே 144 கோடி ரூபாய்க்கு வந்து அமேசான் வித்துருக்கு. ஸோ ஆன் ஸ்பாட்ல இவங்களுக்கு 20 கோடி ரூபா லாபத்துல இருக்கு. கிட்டத்தட்ட 250 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணியிருக்காங்க. பட் தியேட்டருக்கெல்லாம் அந்த படம் ஓடல, டிசாஸ்டர் ஃபெயிலியர்ன்றது உண்மைதான். பட் they didn't loose. எங்க லூஸ் பண்ணாங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுக்குன்னு ஒரு சம்பளம் வந்திருக்கணும், ஒரு லாபம் வரும்போது லாபத்துல நஷ்டம். அது மணிரத்னமுக்கும் கமல் சாருக்கும் வந்து அந்த படத்துல லாபத்துல நஷ்டம் தான் சொல்றாங்க. அந்த மாதிரி நீங்க படம் நீங்க வந்து ஓடிடி நம்பி எடுத்துட்டு இருந்த காலம் போய் இன்னைக்கு அவங்க ஓடிடி 140 கோடி எடுத்துக்கிறாங்க, 150 கோடி எடுத்துக்கிறாங்க, 8 வாரம் கழிச்சு தான் வரணும், 4 வாரம் கழிச்சு தான் வரணுன்ற மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, பெரிய படங்கள் எல்லாத்தையுமே தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும்போது இந்த 4 வாரத்துல 5 வாரத்துல பாத்துடுறாங்க. இந்த 4 வாரத்துல 5 வாரத்துல பார்த்ததுக்கு அப்புறம் அந்த படம் வந்து ஒரு செல்ஃப் லைஃப்ஸ்க்காக மட்டுமே தான் இருக்கே தவிர அந்த படத்தை பார்க்கறதுக்காக புதுசா சப்ஸ்கிரைபர் வருதுன்றது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்ப நான் ஓடிடி நடத்திட்டு இருக்கேன். என்னோட ஓடிடி வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் பிலிம்ஸ்க்காக மட்டுமே நடத்துற ஓடிடி பிளஸ்ன்றது. இப்ப இந்த ஓடிடியில நான் நிறைய புதிய படங்கள், சிறு படங்களை போடுறேன். இந்த படங்களை போடுறதுனால எனக்கு இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, அந்த படம் சார்ந்த ஆட்கள் அந்த படத்தை பார்க்கணும்னு நினைக்கிறதுக்கான விஷயம் இருக்கு இல்லையா, அந்த விஷயம் வந்து என் ஓடிடில வந்து நடக்கும். ஆனா இதே காமன் ஆடியன்ஸா கூட்டமா வந்து இந்த படம் வந்துருச்சுடான்னு சொல்லிட்டு வந்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அது ரொம்ப சின்ன படம், பெருசா ஓடாத படமா இருக்கலாம், அங்கீகாரம் கிடைக்காத படமா இருக்கலாம், நல்ல படமா இருக்கலாம். ஆனா அது வந்து இந்த வைட் ஸ்பீட்ல விளம்பரம் இல்லாதனால அந்த படங்களுக்கு வந்து வாய்ப்புகள் குறைவா இருக்கு. ஆனா நாங்க அந்த படங்களுக்கு வாய்ப்பு தரோம், அதை ப்ரொமோட் பண்றோம், அதற்கான வேலைகள் செய்யறோன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கான அங்கீகாரம் கிடைச்சிட்டு இருக்கு இல்லையா. அப்போ எல்லா படத்துக்குமே ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு. விலை கொடுத்து வாங்குறதுன்றது வந்து இன்னைக்கு வந்து வாங்காம இல்லை. நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ரொம்ப சிம்பிளான மேட்டருங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு லாங்குவேஜ்ல ஒரு ஓடிடி இருக்கு. மொத்தமா ஒரு டாப் 5 ஓடிடி எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வாரத்துக்கு ஒரு படம் இருந்தா போதும் ஒரு லாங்குவேஜ். அப்போ ஒரு வருஷத்துக்கு எத்தனை வாரம் அது உங்களுக்கு? ஒரு 52 வாரமா?
ம்.
இந்த 52 வாரத்துக்கு 52 படம் போதும்ல?
ம்.
250 படம் எடுத்து வச்சிருக்கோம்ல, எப்படி அதை எல்லாத்தையும் வாங்க முடியும்?
ம்.
வாங்க முடியாது. ஸோ அதே தான் டெலிவிஷனுக்கும் அதே தான் மற்றவங்களுக்குமே. ஸோ இது இல்லாத ஸ்பில் ஓவரா இப்போ என்ன மாதிரி வந்து ஒரு ஒரு அப்கமிங் ஓடிடியில் வந்து இதெல்லாம் வந்து ரெவன்யூ சார்ஜ் அதில் ஒன்று போட்டு அந்த காசை வந்து நம்ம சம்பாதிக்க முடியும். எஃப்எம்எஸ் நம்ம முன்னாடி விற்கிறோம், பெரிய விலைக்கு விற்கிறோம். அந்த விலை அப்போ இன்னைக்கு போறதில்லை, சின்ன படங்கள் எதுவுமே போறதில்லை. காரணம் என்னன்னா, இதே போல வத வத வதன்னு நம்ம படம் எடுத்துக்கிட்டே இருக்கோம். அத்தனை படத்தையும் இங்க போய் எஃப்எம்எஸ் வித்துறோம் எஃப்எம்எஸ் வித்துறோம்னு சொன்னா அவனும் அங்க மலேசியால சிங்கப்பூர்ல அந்த படம் போட்டா யாரும் பார்க்க மாட்டாங்க, விலைக்கு வாங்க மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. அப்போ திரும்பவும் நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, ஒரு தரமான படம், நல்ல படம். உதாரணத்துக்கு சமீபத்துல வந்து மிகப்பெரிய ஹிட்டான டூரிஸ்ட் ஃபேமிலி படம் எடுத்துங்க. டூரிஸ்ட் ஃபேமிலி படம் ரிலீஸ் ஆன போது வெளிநாட்டுல எந்த நாட்டிலையும் ரிலீஸ் ஆகல படம் தியேட்டர்ல. ஏன்னா அந்த படம் சின்ன படம், சசிகுமார் படம், பெருசா ஒன்றும் ஓடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அது யாரும் தியேட்ரிக்கல் பத்தி யோசிக்கவே இல்லை. பட் ஃபார்ச்சுனேட்லி அந்த படத்தோடைய முதல் வார ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் உலகம் ஃபுல்லாக அந்த படம் தியேட்டர் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அகைன் ஒரு படம் அங்கீகாரம் கிடைக்கும் போது சின்ன படமா இருந்தாலும் சரி பெரிய படமா இருந்தாலும் சரி கண்டிப்பா பார்க்க தான் செய்யறாங்க. நம்ம நல்ல படமா இருக்க வேண்டியது நம்ம கடமை.
இன்றைய தமிழ் சினிமாவுல இளம் இயக்குநர்களோட வரவு எப்படி சார் இருக்கு?
இளம் இயக்குநர்கள் வந்துட்டே இருந்தா தான் நல்லா தான் இருக்கும். அவங்க தான் புதுசு புதுசாக ஏதாவது யோசனை இருப்பாங்க. பட் பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கு. இதை நான் கம்ப்ளைண்டா வைக்கிறேன் நிறைய பேர்கிட்ட. என்ன பிரச்சனைனா, சினிமாவை பார்த்து சினிமா எழுதுறவங்க ஜாஸ்தி இருக்கிறாங்க. அதுதான் இதுல இருக்கிற புதிய இளைஞர்கள் கிட்ட இருக்கிற பிரச்சனை வந்து நான் பாக்குறது வந்து, நல்ல ஐடியாஸ் வச்சிருக்காங்க, மேக்கிங்க்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, டெக்னாலஜியை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கான எல்லா தைரியமும் இருக்கு, எதுவுமே இல்லாம மொபைல்ல படம் எடுக்கிறான்ற தைரியங்கள் இருக்கிறாங்க. ஆனா அடிப்படையா எழுதப்பட வேண்டிய எழுத்துன்ற விஷயத்துல வந்து எல்லாருமே லேகாறாங்க. என்னன்னா, சில பேருக்கு அஃபோர்ட் பண்ண முடியாது, ஒரு ரைட்டரோ ஒரு திரைக்கதை ஆசிரியரோ அஃபோர்ட் பண்ண முடியாதுதான். ஆனா ஒரு கதைக்கு ரொம்ப முக்கியமான தேவை டெக்னாலஜி கிடையாது, உங்களுக்கு வந்து கண்டென்ட் தான். ஸோ அந்த கண்டென்ட்ல நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா, ஒண்ணு நீங்க கண்டென்ட் வந்து ஸ்ட்ராங்கா ஆகிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க வந்து நீங்களே ஒரு ரைட்டரா இருக்கணும், இல்லாட்டா நல்ல ரைட்டரோட அசோசியேட் ஆகணும், இல்லாட்டா நிறைய படிங்க. படம் பார்க்கறதை தாண்டி நிறைய படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா 100% உங்களுக்கு வந்து உங்களுக்கான ஒரு ஒப்பீனியன் கிடைக்கும். நீங்க படிப்பு தான் உங்களுக்கு புதுசு புதுசான தலன்களை வந்து வெளியே கொண்டு வரும். அதை படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுக்கே புரியும். அதனால வந்து இதுலதான் லேகறாங்க நல்ல திரைக்கதை எழுதுறதுக்கு. ஏன்னா இப்ப கேரளால பாத்தீங்கன்னா எல்லாமே பெஸ்ட் ரைட்டர்ஸ் எழுதுறாங்க. அவங்களும் இளைஞர்கள் தான், அவங்களும் நிறைய எழுதுறாங்க. எழுதுறவங்களுக்கு தனியா வச்சுக்கிறாங்க, படம் எடுக்கிறவங்க தனியா வச்சுக்கிறாங்க. அந்த கலாச்சாரம் நம்ம ஊர்ல வரணும்.
நம்ம தமிழ் சினிமாவுக்குன்னு எதுவும் ஸ்பெசிபிக் ஃபார்முலா இருக்கா சார்? ஏன்னா இப்ப தெலுங்குல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆக்ஷனும் ஒவ்வொரு டூ இந்த மாதிரி இருக்கும். மலையாளத்துல பாத்தீங்கன்னா ஒரு இயல்பான ஸ்டோரி அது மாதிரி. அது மாதிரி நம்ம தமிழுக்குன்னு எதுவும் ஒரு ஃபார்முலா எதுவும் இருக்கா?
சுவாரஸ்யமான படங்கள் இருந்தா கண்டிப்பா வந்து எல்லா லாங்குவேஜ்லையும் பார்ப்பாங்க. அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. தமிழுக்குன்னு எனக்கு தெரிஞ்சு எதுவும் அப்படிலாம் இல்லை. இன்ஃபேக்ட் தமிழ்ல தான் நிறைய புதுசான முயற்சிகளை வந்து செஞ்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ஷார்ட் பிலிம் எடுக்கிற பசங்களை வச்சுட்டு படம் எடுக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு கார்த்திக் சுப்பராஜ், நலன், ரவிக்குமார், இந்த மாதிரி ஒரு 20 டைரக்டர்கள் வந்து இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில இருக்காங்க. இந்த 20 பேருக்கும் முன் அனுபவமே கிடையாது. பட் அவங்க சொன்ன சினிமா வந்து வேற விதமான ஒரு சினிமா இருந்ததுன்றது வந்து பெரிய விஷயமா இருந்துச்சு. இந்த மாதிரி வேவ் வந்து வேற எங்கேயுமே நடக்கல, வேற எந்த ஊர் எந்த மாநிலத்திலும் நடக்கல. அதுவே ஒரு புதுசு தானே. ஸோ அப்போ நம்ம நிறைய விஷயம் வந்து ட்ரையல் அண்ட் டெஸ்ட் எரர்ல பார்க்கறதுக்கு தயாராக தான் இருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்க்கறதுக்கு தயாராக இருக்காங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒடுக்கப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு படம் இந்த மாதிரி கதைகள் கலைக்காரங்கள் இருக்கிறது. இது வந்து not only ரஞ்சித்துக்கு அப்புறம் இவங்களுக்கு அப்புறம் கிடையாது, எல்லா காலகட்டத்திலுமே யாராவது ஒரு இயக்குனர் வந்து அந்த மாதிரி கதைகளை கொடுத்து வந்து அது ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றதுக்கான முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு பேரலல் சினிமாவே, அதாவது நான் சொல்றது வந்து கமர்ஷியல் இல்லாத படத்தை கூட வந்து ஒரு கமர்ஷியல் சினிமாவோட ரிலீஸ் பண்ணி ஜெயிக்கிற அளவுக்கு கூட சில படங்கள் வந்துருக்குது இல்லையா? ஸோ இந்த மாதிரி முயற்சிகள்லாம் நம்ம ஊர்ல தான் நிறைய நடக்குது. அதுவும் டெக்னிக்கலா வந்து நம்ம சவுத் இந்தியன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங். கமர்ஷியல் சினிமால வேணா நீங்க முன்ன பின்ன சொல்லலாம், அது நான் ஒத்துக்கிறேன் நான். பட் நம்ம ஊர்ல நிறைய புரட்சிகளான புதுசான ஐடியாக்கள்லாம் எடுத்திருக்காங்க.
இப்போ ஏஐ வந்து ஃபிலிம் மேக்கிங்ல எப்படி ரோல் பண்ணுது அப்படிங்கிறத பத்தி உங்களோட கருத்து சொல்லுங்க சார்.
ஏஐ ஸ்க்ரீனை கொடுத்தா ஸ்க்ரீன் பிளே தருது, டயலாக் வேணுமா டயலாக் தருது நம்ம கொடுத்த கதையிலேருந்து, பின்னணி மியூசிக் வேணுமா மியூசிக் தருது, பேக்ரவுண்ட் சிஜி பண்ணணுமா சிஜி கிரீன் மேட்டுக்கு பதிலாக வந்து அந்த இடத்துல ஒரு இதை ஃபில்அப் பண்ணணுமா அது பண்ண முடியுது. என்ன பண்ண முடியாது அப்படின்றதுக்கான எல்லாமே அதுல இருக்கு. இது எல்லாமே ஒரே விஷயம் என்னன்னா, எனக்கு என்ன வேணும்னு கேட்கறதுக்கும் இது கொடுத்தது கரெக்டுன்னு என் ரசனைக்கு இருக்கிறதா அப்படின்னு முடிவு பண்றதுக்குமான விஷயம் இருக்கு இல்லையா? இந்த அறிவு அந்த இயக்குனருக்கோ அந்த டெக்னீஷியனுக்கோ இருந்தாலே ஒழிய இந்த அவுட்புட்டை கரெக்டா பயன்படுத்த முடியாது. ஸோ இந்த அறிவை வளர்த்துக்கிறதுக்கு நம்ம வளர்த்துக்கிட்டே இருந்தோம்னா ஏஐ இல்லை, இதுக்கப்புறம் குவாண்டம் டெக்னாலஜின்னு வரப்போகுதுன்னு கொஞ்ச நாள்ல அது வந்துச்சுன்னா ஏஐ காலியாயிருன்றாங்க. அதுக்கும் நம்ம வந்து சவால் விட்டு வேலை செய்யலாம். ஒன்றும் இல்லை, போன வாரம் நான் வந்து உண்மையாக சாட் ஜிபிடியில வந்து ஒரு பிச் டெக் ரெடி பண்ண சொன்னாரு. அது நான் கொடுக்குற ஸ்பெசிஃபிகேஷன்ல கேட்க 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 அது வந்து திரும்ப திரும்ப என்கிட்ட கேள்வி கேட்டே இருக்க தவிர 5 நாளா இது வரைக்கும் வந்து எனக்கு அவுட் கொடுக்கல. ஸோ நான் வந்து சாட் ஜிபிடியோட வந்து ஒரு அறிவு தேடலை வந்து ரெண்டு பேரும் சமமா வந்து பண்ணிட்டு இருக்கோம். இன்னி வரைக்கும் கொடுக்கல. இன்னைக்கும் வந்து புதுசா வந்து நான் வேணா அதை மாத்தி தட்டுமான்னு கேட்குது, இல்ல மாத்த வேணா நீ அது ரெண்டுத்தையும் கொடுன்னு கேட்டா சரி இருங்க நான் ஒரு நாள்ல தரேன்னு சொல்லியிருக்கு. ஸோ இது நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது. இதனால வந்து நான் சாட் ஜிபிடி கத்து தரதும் சாட் ஜிபிடி மூலம் நான் கத்துக்கிறதுமான ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? இந்த தெளிவு இருந்தா நம்ம எந்த டெக்னாலஜி வேணா பயன்படுத்தலாம் இன்னைக்கு. ஆனா இதனால ஒரு பெரிய பாதிப்படைய போற இண்டஸ்ட்ரின்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மியூசிக் இண்டஸ்ட்ரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஜி, விஎஃப்எக்ஸ் இண்டஸ்ட்ரி, இதெல்லாம் வந்து இமீடியட்டா வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கு. நீங்க யார் வேணா மியூசிக் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேற்று ஒரு நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணாரு. அவர் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கிளிப் அமிச்சாரு. கிளிப் அமிச்சிட்டு, சார் இதுக்கு ஒரு மியூசிக் போடணும், எந்த ஏஐல போய் கொடுத்தா மியூசிக் வரும்னு கேட்டார் என்கிட்ட. நான் ஒரு 2-3 ஏஐ சீட் கொடுத்தேன். கொடுத்துட்டு, சார் அது எப்படி சார் போட்டா மியூசிக் வந்துருமானாரு. போட்டாலாம் மியூசிக் வராதுங்க, உங்களுக்கு இந்த மாதிரி எனக்கு ஒரு மியூசிக் வேணும்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு தெரியணும். முதல்ல ஒரு இசையமைப்பாளர்கிட்ட போய் கேட்பீங்கல்ல, சார் இந்த இடத்துல ஒரு சூத்திங்கா ஒரு ஃப்ளூட் வேணும், ஃப்ளூட் எல்லாம் இந்த ஆரம்பிச்சு இந்த இடத்துல முடியணும், இது கேட்கறதுக்கான விஷயம் தான். ஐயோ எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தமிழ்லேயே நீங்க எழுதி கொடுத்தீங்கன்னா அதுவே இங்கிலீஷ்ல ப்ராம்ப்ட் கொடுத்துரும், அதை போட்டு பாருங்க, அப்புறம் அதுல புல்லாங்குழல் வேணுமா வீணா வேணுமான்னு மாத்திங்க, இவ்வளவுதான் மேட்ரு. ஆனா அது பொறுமையா வேலை செய்யணும், ஒரு 6 மணி நேரம் ஆகும். இருந்தா கத்துக்கலாம், தாராளமா கத்துக்கலாம். ஏன்னா நான் ஒரு 3 பாட்டு பண்ணியிருக்கேன் ஏஐல.
ஏஐ வந்து நமக்கு சப்போர்ட்டிவா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல வந்து நிறைய இதை டிஸ்ட்ராய் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா சார்? இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு எப்படி சப்போர்ட் பண்ணுது?
இல்லை, இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் மேக்கர்ஸுக்கு வந்து இதை கரெக்டாக பயன்படுத்த தெரிஞ்சவங்க நிச்சயமா பெரிய ப்ளஸ் தான், பெரிய ப்ளஸ் தான். நீங்க நாளைக்கு கிரீன் மேட்டே இல்லாம படம் எடுக்கலாம், ஸ்டூடியோ இல்லாம படம் எடுக்கலாம், பேக்ரவுண்ட் மாத்தலாம், இப்படி பல விஷயங்கள் அதை மட்டும் நீங்க கத்துக்கிட்டா பண்ணலாம். உண்மையாவே இன்னும் ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு சினிமா வரப்போகுது. இன்னொரு சினிமாவுக்கான முயற்சிகள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. முழு முதலாக ஃபுல்லாவே ஏஐ மூலமாக வரக்கூடிய கதைகள், அதன் மூலமாகவே கேரக்டர்ஸ் உருவாக்கி ஒரு அனிமேஷன் லெவலுக்கு இல்லாம ரியல் டைம் இல்லாம ஒரு படங்கள் வந்துட்டு இருக்கு. இப்ப இருக்கிற பிரச்சனை ஏஐல வந்து என்னன்னா கன்சிஸ்டன்சி ஆஃப் முகம். ஒரு ஷாட்ல வர முகம் அடுத்த வாட்டி வர மாட்டேங்குது, இன்னொரு ஷாட்ல வந்தா இன்னொரு ஷாட்ல வரும். இந்த கன்சிஸ்டன்சி ஆஃப் முகம் மட்டும்தான் இப்போ வந்து ஒரு பிரச்சனையா இருக்கு. இப்போ என்னோட நண்பர் ஒருத்தர் வந்து படம் எடுத்துட்டு இருக்காரு. அவர் வந்து அந்த நிஜ முகங்களை ஷூட் பண்ணி அந்த ஷூட் பண்ண ரெஃபரன்ஸோட அந்த ஏஐல கொடுத்து அதன் மூலமாக கன்சிஸ்டன்சி கூட கொண்டு வர நினைச்சிருக்காரு. இப்போ சமீபத்துல கூட வந்து ஹாட் ஸ்டார்லேயே அதுல வந்து ஒரு மகாபாரதம் சீரியஸ் வந்துருக்கு. அது முழுக்க முழுக்க ஏஐல கிரியேட் ஆன சீரியஸ். அதுல இருக்க பிரச்சனை என்னன்னா முகத்தோட கன்சிஸ்டன்சி மட்டும்தான். பட் இது வந்து இன்னொரு ஒரு வருஷம் 2 வருஷத்துல மாறிடும். ஸோ அப்படி வரும்போது நடிகர் இல்லாத ஒரு மிகச்சிறந்த கதைகள், சுவாரஸ்யமான கதைகள் வந்து ஏஐ கதைகளா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அறிமுக இயக்குநர்களோட வரவு அப்போக்கும் இப்பவும் எப்படி சார் இருக்கு? அதாவது அவங்க உள்ள இண்டஸ்ட்ரியில வந்து என்ட்ரி ஆகுறதுக்கான பாயிண்ட்.
அறிமுக இயக்குநர்கள் வந்து எல்லா காலத்திலும் வந்துகிட்டே தான் இருக்காங்க. அவங்க வந்து எப்பவுமே வந்து 100 பேர் வந்தாங்கன்னா 100 பேர்ல ஒருத்தர் வந்து ஒரு ஒரு புயல் அடிச்சுட்டு போவார். அந்த மாதிரி இருக்கிறவங்க இருந்துட்டு தான் இருக்காங்க. அது இல்லாம இல்லை, அது எப்பவுமே வரவேற்கக்கூடியது தான். புதிய வரவுகள் வந்து ஆல்வேஸ் welcome.
அதாவது வந்து திரைப்படங்கள் வெற்றி பெறுவதற்கு வந்து சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸோட பங்களிப்பு வந்து எப்படி சார் இருக்கு? ரிவ்யூவா இருக்கட்டும், மற்ற ப்ரொமோஷனா இருக்கட்டும், அவங்க எப்படி?
சார் எனக்கு அதுல ஒரு விஷயம் இருக்கு. நான் 2-3 படங்கள் சொல்றேன். இந்த படங்களை நீங்க சோசியல் மீடியால பாராட்டிருக்காங்களா? காஞ்சனா சீரீஸ் சோசியல் மீடியா யாராவது பயங்கரமா பாராட்டிருக்காங்களா?
இல்லைங்க சார்.
அரண்மனை சீரீஸ் வந்து யாராவது பாராட்டி இருக்காங்களா?
இல்லைங்க சார்.
யாராவது வந்து பயங்கரமான விமர்சகர்கள் வந்து சூப்பர் படம் அந்த படம் அப்படின்னு சொல்லி பாராட்டிருக்காங்க அந்த படத்தை?
இல்லைங்க சார்.
ஆனா அந்த படம்லாம் 150 கோடி சம்பாதிக்குது.
ம்.
ஸோ அப்போ சினிமாவுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட் சினிமாவுக்கான விஷயத்த வந்து மக்கள் தேட்டருக்கு போய் படம் பார்க்க போறாங்க. அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆனாலும் ஆவாட்டாலும் அவங்க பிடிச்சதை பார்க்க தான் போறாங்க. இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இதுல விமர்சகர்கள்ன்றது வந்து வேற கேட்டகரி. நான் சொல்றது நானும் விமர்சகரா இருந்திருக்கிறேன். அதுல இருந்து நான் ரொம்ப பயனியர் விமர்சகன். நான் நம்ம எப்போ ஒரு விமர்சகன் வந்து வெற்றி பெற்ற விமர்சகரா ஆறான்னா எழுத்துல நான் சொல்றது. இப்ப நான் ஒரு விமர்சனம் எழுதிட்டேன், நான் எழுதின விமர்சனத்தை பார்க்காம நீங்க போய் படம் பார்த்துட்டு வரீங்க. படம் பார்த்துட்டு வந்தோடனே உங்களோட எண்ணமும் என்னோட எண்ணமும் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 60% ஒத்து வரதா வழியே நான் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் ரிவ்யூர் ஆக முடியாது. இதே தான் அந்த படத்துக்கே. இப்போ இன்ஃபுளுசர், இப்போ யூடியூப் மார்க்கெட்டிங், யூடியூப்ல வந்து ஸ்லாஷ் பண்றாங்க, அந்த படத்தை வந்து காலி பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? நான் சொன்ன இதே உதாரணம் தான் சொல்லுவேன். நீங்க வந்து ஓவர் ஹைப் பண்ணும்போது அதை பத்தின எதிர்பார்ப்பு ஜாஸ்தி இருக்கு. எதிர்பார்ப்பு ஜாஸ்தி இருக்கும்போது படம் பார்க்கணும்னு அதே எதிர்பார்ப்பு தான் போறோம். அந்த ஓவர் ஹைப் தான் இந்த படத்தை கில் பண்ணுது. ஏன்னா முன்னாடி வந்து யாருக்குமே வந்து முத நாள் அன்னைக்கு 100 கோடி சம்பாதிக்கணும், 200 கோடி சம்பாதிக்கணும், இந்த நம்பர் போடணுன்ற விஷயமே தேவையே இல்லாம இருந்துச்சு. படம் வரும், ஹிட் ஆகும், நான் இவ்வளவு செலவு பண்ண சம்பாதிச்சேன்னு இருந்துச்சு. இன்னைக்கு இந்த நம்பர் சொல்ற போட்டியில எல்லாரும் வெறி பிடிச்சி அலையிறதுனால அந்த வெறியை மக்கள்கிட்ட தேடி விட்டுறாங்க. அதே வெறியை தான் வந்து விமர்சகர்கள் தான் கேட்டு வர்றாங்க. அப்போ அவன் எதிர்பார்ப்புக்கு ஏத்தாப்புல வரலன்னா ஆட்டோமேட்டிக்கா ஸ்லாஷ் பண்ணாதான் செய்வான். ஏன்னா எது அவனுக்கு காசாகுன்றது ஒண்ணு இருக்கு இல்லையா? அதுல போய் பார்த்தவமா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு 5 நிமிஷத்துல பார்க்க வேண்டிய வீடியோ இருக்கு. அப்போ இது எப்படி பண்ணி ஆகணும்? அப்ப நம்ம எங்க பண்றோம்? மார்க்கெட்டிங் தேவையா இருக்கு. மார்க்கெட்டிங் பண்ணாம இருக்க முடியாது. சோசியல் மீடியால மார்க்கெட் பண்றோம், ட்விட்டர்ல மார்க்கெட் பண்றோம், இன்ஸ்டாகிராம்ல மார்க்கெட் பண்றோம், எல்லாத்துக்கும் காசு கொடுத்து பண்றோம், பெய்டு வியூஸ் பண்றோம். ட்ரெய்லரே வந்து பாத்தீங்கன்னா இத்தனை மில்லியன் அத்தனை மில்லியன் சொல்லிட்டு இருக்காங்க. அத்தனை மில்லியன்லாம் வந்து எந்த காலத்துலயும் எந்த படமும் ஓடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இத்தனை எல்லாமே காசு கொடுத்து பண்றதுதான் யூடியூப்ல பண்றது. அது வந்து பெரிய படங்களுக்கே அதான் ஆகுது, சின்ன படங்களுக்கு இல்லை, பெரிய படங்களுக்கு அதான் நிலைமை. அதுக்கப்புறம் ஒண்ணு இருக்கு அபத்தமான விஷயம்னா இன்ஃபுளுசர்ஸ் மார்க்கெட்டிங் ஒண்ணு இருக்குது. இன்ஸ்டாகிராம்ல இன்ஃபுளுசர்ஸ் மார்க்கெட்டிங் ஒண்ணு இருக்கு. இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்ஸ் மார்க்கெட்டிங்ல எப்படி வந்து அந்த படம் ஓடும்னு நினைக்கிறேன் தெரியல. இப்ப தினத்தந்தி பேப்பர்ல டெய்லி விளம்பரம் கொடுக்குறோம் அப்படின்றதுனால இப்ப படம் ரிலீஸ் ஆன அடுத்த நாள் காலையில வந்து இந்த அன்னைக்கு வந்து இன்று முதல் போடுவோம், அடுத்த நாள் காலையில வந்து மாபெரும் வெற்றி நடை போடுகிறதுன்னு போடுவோம். இந்த மாபெரும் வெற்றி நடை போடுகிறதுன்ற போற ஒரே காரணத்துக்கு அந்த படம் ஓடி எங்கேயா பாக்குறீங்களா?
இல்ல.
அப்படி இருக்கும்போது ஒரு இன்ஃபுளுசர், அவன் பேரே இன்ஃபுளுசர், நல்லா யோசிச்சு பாருங்க. நான் ஒன்னா காசு கொடுத்தா இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவேன்னு சொல்லி இன்ஃபுளுசர் ஒருத்தன். அப்ப அந்த இன்ஃபுளுசரு டெய்லி வார வாரம் படத்தை பார்த்துட்டு, இந்த வாரம் படம் பார்த்தீங்கன்னா இப்ப எத்தேச்சா தேட்டருக்குள்ள போனா தேட்டருக்குள்ள பார்த்தா படம் அந்த படம் ஓடிட்டு இருந்து செம்ம படம் அட்டகாசமா இருக்கு இப்படி வார வாரம் வரக்கூடிய எல்லா படத்துக்கும் காசு கொடுத்தா போனா அந்த படத்துக்கு எப்படி ஆடியன்ஸ் உள்ள போவோம்?
இப்போ எதுவுமே இல்லாத, யாருமே சொல்லாத திடீர்னு ஒரு கூட்டம் வந்து உள்ள போய் அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணாங்கன்னா, அந்த படத்தை பார்த்தேன் நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா நியாயம் இருக்குது. வார வாரம் இந்த இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போய் அவங்க கிட்ட இருக்க 50,000 பேருக்கு, 30,000 பேருக்கோ, 1 லட்சம் பேருக்கோ இந்த படம் நான் பார்த்தேன்னா, இது வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னி வரைக்கும் வந்து டிக்கெட்டா கன்வெர்ட் ஆனது சரித்திரமே இல்லை. ஏன்னா நாங்களும் வந்து சில படங்கள்லாம் போட்டிருக்கோம். இன்ஃபுளுசர் ஆகி இன்ஃபுளுசர்னால டிக்கெட்டான கன்வெர்ட் ஆன படம் ஒன்று சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த பேய் படம் ஒன்று வந்துச்சு, மர்மர்னு ஒரு படம்.
மர்மர்.
இப்போ அந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40-50 லட்ச ரூபாய் எடுக்கப்பட்ட படம். அந்த படத்துக்கு வந்து ஒரு 20 லட்ச ரூபா செலவு பண்ணி இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற எல்லா இன்ஃபுளுசர்ஸும் கூப்பிட்டு படம் பார்க்க வச்சு, அது முக்கியமா பெண்களை படம் பார்க்க வச்சு, ஐயோ பயமா பயமா இருக்கு எப்படி நடுங்கிட்டேன்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது சொல்ல ஆரம்பிச்ச உடனே என்னாச்சுன்னா, முத நாள் அன்னைக்கு உண்மையா நடந்த விஷயம், முத நாள் அன்னைக்கு 6 லட்ச ரூபா பண்ண கலெக்ஷன் வந்து அடுத்த நாள் 45 நாள் 45 லட்ச ரூபா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 1.25 கோடி ரூபா, திங்கக்கிழமை அன்னைக்கு 1.40 ரூபா, கிட்டத்தட்ட 4 ரூபா சில்லறை கிராஸ் பண்ணிடுச்சு அந்த படம். ஆனா இவங்க சொன்னது எல்லாமே பொய்ன்னு தெரிஞ்சு இந்த படத்தை பார்த்து வந்தவங்க அத்தனை பேரும் திருப்பி அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போட்டு, டேய் காசு வேணும்னு ஏமாத்துறான்னு சொல்லி ஒரே நாள் திங்கக்கிழமையில இருந்து படம் ஊந்து போச்சு. ஸோ இன்ஸ்டாகிராம்ல இந்த மாதிரி எதிர்பாராத ஒரு விஷயம் நடக்கிறதுன்றதுனால அதை வந்து உடனே வந்து நம்ம சாங்கியமாக்கிறோம். எப்படி போஸ்ட் ஓட்டுறது, பூஜை போடுறது, ட்விட்டர் போடுறது, இது மாதிரி எல்லாமே சாங்கியமாக்குறோமோ இதையும் சாங்கியமாக்கி அதுக்கு ஒரு 3 லட்ச ரூபா செலவு, 4 லட்சமா செலவு பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க. அது ஒரு அபத்தமான விஷயம். அது உண்மையாவே வந்து இன்ஸ்டா ப்ரொமோஷன்றது வந்து ஒவ்வொரு படத்துக்கும் யூனிக்கா அதனா பண்ணா மட்டுமே தான் கவனிக்கப்படணும். அதை ரெகுலரைஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்குன்னு அதுக்கு மார்க்கெட் வரவே வராது. சோசியல் கண்டென்ட் வந்தீங்கன்னா அது வந்து நீங்க ஒடுக்கப்பட்டவர்கள்லாம் பத்தி எடுக்கணும்னா டைரக்டா சொல்றேன், நீங்க அந்த குரூப்ல இருக்கிற ஆளா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த படத்தை பத்தி பேசுவாங்க. நீங்க அந்த குரூப்ல இல்லாத ஆளா நீங்க வெளியே வந்து அந்த படம் எடுத்தீங்கன்னா அந்த படத்தை பத்தி அந்த குரூப்பே பேச மாட்டாங்க. என்னடா நமக்காக தான் ஒருத்தன் பேசுறான், நீ யாரா நமக்காக பேசுறதுன்னு கேட்கற நிலைமையில தான் இருக்கு. அதனால அது சோசியல் கண்டென்ட் விட்டுருங்க. ஒரு படம் என்டர்டைன்மெண்டா இருக்கணும், என்கேஜிங்கா இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு என்டர்டைன்மெண்ட் படமும் ஒரு த்ரில்லருக்கும் ஒரு மினிமம் கேரண்டி இருக்கு. சின்ன பட்ஜெட் படங்கள்ல மினிமம் கேரண்டி இருக்கு. அந்த படங்கள் கரெக்டா எடுத்துட்டோம்னா தியேட்டர் மூமெண்ட் இருக்கிற படங்கள், எப்பவுமே தியேட்டர் மூமெண்ட் இருக்கிற படங்கள் வேணுன்றது தான் ரொம்ப முக்கியம்.